மஞ்சள் உப்பை மீனில், கழுவுன மீனில் போட்டுக்கோங்க. மீனை பக்கத்தில் எடுத்து வச்சு காமிக்கிறேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா இப்படி தாங்க உரசு உரசுன்னு உரசணுங்க. இந்த சட்டி இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க. நல்லா உரசுங்க. அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி நல்லா என்ன செய்யுங்க, உரசிக்கோங்க. சூப்பராக உரச வருங்க. உரசுனா தாங்க அந்த கவிச்சி வாசனைலாம் நமக்கு நல்லா போகும். பாருங்க, நெய்ப்பாறை மீனை தோல் உரித்து வாலெல்லாம் கட் பண்ணி நல்லா என்ன செஞ்சுருக்கேன், உப்பு கல் உப்பு போட்டு கழுவணுங்க. அப்போ தாங்க இதெல்லாம் நல்லா போகும். நமக்கு எந்த வித வாசனையும் வராது. மீன் செஞ்ச வாசனையே நமக்கு என்ன செய்யாது, வராது. கழுவி காமிக்கிறேன். நீங்களும் இப்படி கழுவி பாருங்களேன். இங்கே பாருங்க, சூப்பராக இந்த மாதிரி கழுவி வாரிடு பாருங்க. நம்மளுடைய மீன் க்ளீன் பண்ணுற வீடியோ முடிஞ்சிடுச்சு. சூப்பராக மீனை.